காட்டுக்குள் குளிர்காலம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள காக்கா மற்றும் குருவி ரொம்ப நட்போட இருந்தாங்க. அவங்களுடைய கஷ்ட காலத்துல அவங்க ஒருத்தர் ஒருத்தர் உதவிக்கிறது மட்டும் இல்லாம மற்றவரோட பசங்களையும் ரொம்பவே அன்பா பாத்துக்கிட்டு வந்தாங்க. குளிர்காலம் ஆன காரணத்தினால அவங்களுடைய வீட்டுக்குள்ளேயே கேம்ப் ஃபயர் ஏற்பாடு பண்ணி தங்களுடைய பசங்களை பத்திரமா தூங்க வச்சுட்டு காக்கா மற்றும் குருவி அவங்களுடைய வீட்டு வாசல் முன்னாடி கேம்ப் ஃபயர் ஏற்பாடு பண்ணி ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க.
ஏண்டி, பகலும் இரவும் வித்தியாசம் இல்லாம இந்த அளவுக்கு குளிர் அடிச்சா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகுறது?
அவங்கவுங்க புருஷனோட மடியில தூங்குனா போதும், எதமா இருக்கும்.
அவங்க எப்பவுமே நம்ம கூடவே இருந்தா நம்மளும் நம்மளுடைய பிள்ளைங்களும் பட்னி தான் இருக்கணும், உணவு இருக்காது. அட எப்படியோ நமக்கு 2 பசங்க இருக்காங்கல்ல, அது போதும். 3 பேரெல்லாம் தேவையில்லை, நம்ம 2 பேருக்கே ஃபாலோ பண்ணா போதும்.
அந்த விதமா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அங்க ஒரு கழுகு அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டே வேகமா அவங்களாண்ட ஓடி வந்து, காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்னுடைய நண்பர்களே அந்த விதமா அவங்களாண்ட வேண்டிக்கிச்சு. உடனடியாக காக்காவும் குருவியும் ஒன்னா சேர்ந்து, பயப்படாத, எங்களுடைய உதவி தேடி எங்களாண்ட வந்துட்டால, இனி நாங்க பாத்துக்கிறோம், இப்படி நடுங்கிக்கிட்டே கஷ்டப்படாத, கேம்ப் ஃபயராண்ட வந்து குளிர போக்கிக்கோ அப்படி சொன்ன உடனே அந்த கழுகு தன்னுடைய குளிர போக்கிக்க கேம்ப் ஃபயராண்ட வந்து நிக்கும். இப்ப சொல்லு நண்பா, என்ன உன்னுடைய பிரச்சனை, நீ எங்க இருந்து ஓடி வர?
ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை வந்தது, எதுக்காக இப்படி பயப்படுற நீ?
அப்படி கேட்ட உடனே அந்த கழுகு கஷ்டத்தோட அழுதுகிட்டே, நான் என்னுடைய குடும்பத்திலேருந்து தெரியாதனமா பிரிஞ்சுட்டு ஒரு வேட்டைக்காரன் கண்ணில் பட்டுட்டேன். அவன் என்னை பின்தொடரும் போது அவன் கிட்ட இருந்து தப்பிக்க முழு வழியும் நான் மறந்து போயிட்டேன் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது காக்கா பாவப்பட்டு,
ஐயையோ பாவம்,
அப்படி முழு வழியும் மறந்து எங்க போறதுன்னு தெரியாம ஓடி வந்துட்டு இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் என்னோட கண்ணில் பட்டீங்க. இந்த வழியில உங்களை பார்த்த உடனே எனக்கு போன உசுரே திரும்பி வந்துருச்சு. தயவு செஞ்சு நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணுங்க. ஐயோ, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த காட்டுக்குள்ள நானும் என்னோட தோழியும் சேர்ந்து எத்தனையோ பறவைகளுக்கு நாங்க உதவி பண்ணிருக்கோம். அதனால உனக்கும் உதவி பண்றோம், கவலைப்படாத.
நாங்க யாருக்காச்சும் வாக்கு கொடுத்தோன்னா எங்க உசுரே போற அளவுக்கு வந்தாலும் நாங்க அந்த வாக்கை கண்டிப்பா நிறைவேற்றுவோம்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் தைரியம் கொடுத்ததுனால மன நம்பிக்கையோட அந்த கழுகுக்கு திரும்பி போற வழி தெரியாட்டியும் அந்த காக்கா குருவியோட ஒன்னா இருந்தது. மற்றும் அவங்க நடுவுல ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இந்த விதமா அவங்க மத்தியில உறவு நல்லபடியா போயிட்டு இருந்தது. ஆனா காக்கா மற்றும் குருவி நடுவுல இருந்த நட்பை பார்த்து அந்த கழுகால சகிக்கவே முடியல. மற்றும் அவங்களுடைய நட்பு மேல ரொம்பவே பொறாமப்பட்டது. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த கழுகை விட்டுட்டு அந்த காக்காவும் குருவியும் ஒன்னா சேர்ந்து வெளியில போறதுனால. நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நல்ல நண்பர்களானாலும் என்னை தனியா விட்டுட்டு நீங்க அப்படி வெளியில போறது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
எப்படியாச்சும் உங்க மத்தியில சண்டையை மூட்டி விட்டு உங்களுடைய நட்பை நான் பிரிக்கிற மாதிரி பண்ணலன்னு பாத்துக்கோங்களேன், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலும் ஆகாத மாதிரி நான் பண்ண போறேன். அப்படி அவங்க ரெண்டு பேருடைய நட்பை பிரிச்சே ஆகணும்ட்டு ரொம்பவே கெட்ட எண்ணத்தோட யோசிக்க ஆரம்பிச்சது அந்த கழுகு. நல்ல சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்த கழுகுக்கு அந்த நாளுன்னு பார்த்து அந்த சூழ்நிலை நல்லபடியா அமைஞ்சது. அன்னைக்கான உணவை தேடி அந்த காக்கா அங்கிருந்து புறப்பட்டு பின்பு அந்த கழுகு குருவியாண்ட வந்திருந்தது. தோழி, நீ அந்த காக்கா கூட எப்ப பார்த்தாலும் ஏன் அவ்வளோ உறவாடுற? எதுக்காக அதுக்கு அவ்வளோ மரியாதையெல்லாம் கொடுக்குற நீ சொல்லு. இப்ப என்னாச்சுன்னு கழுகு, காக்கா பத்தி அப்படி எல்லாம் ஏன் என்கிட்ட கேக்குற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்தியா ஏன் அந்த காக்கா அவ்வளோ கேவலமா இருக்குன்னு? செத்து போனதோ இல்லை கெட்டு போன உணவே சாப்பிடும். அதை பார்த்து எல்லாரும் ரொம்பவே கேவலமா பார்ப்பாங்க. அதெல்லாம் அதோட தப்பு கிடையாதுல்ல குருவி, அதோட பொறுப்பு அப்படி, அதோட வாழ்க்கை அப்படி, மற்றும் அதோட சூழ்நிலை அந்த விதமா போயிட்டு இருக்கு. உனக்கு தோழியானதுனால அவ ரொம்ப நல்லவ மாதிரி தெரியுறா, ஆனா அவ ரொம்பவே கேடு கெட்டவ. அது மட்டும் இல்லாம இறந்து போனவங்க ஞாபகார்த்தமா உணவை வச்சா அதை கொண்டு வந்து உங்களோட பசங்களுக்கும் ஊட்டி விடுது. இதை நான் எத்தனை வாட்டி பார்த்திருக்கேன் தெரியுமா? நான் சொல்ல வேண்டியதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னுடைய விருப்பம். அந்த விதமா கழுகு சொன்ன உடனே அந்த குருவி ரொம்பவே ஷாக் ஆகும். அதை பார்த்து அந்த கழுகு ரொம்பவே சந்தோஷப்படும். ஆமா குருவி, நான் எத்தனை நாளா காக்காவோட நட்பா இருக்கிறது சுத்தமா யோசிக்கவே இல்லை. நான்லாம் அது கூட போய் எப்படி நட்பா இருக்க முடியும்? உன்ன மாதிரி ஒரு அழகான கழுகு கூட நட்பு ஏற்பட்டா என்னுடைய பெருமை உயர்வும். அப்படி குருவி சொன்ன உடனே அந்த கழுகு போட்ட பிளான் நல்லபடியா போயிட்டு இருக்குன்னு அந்த கழுகு உள்ளுக்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஒரு பக்கம் நாட்கள் கழிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தது மற்றும் காக்கா குருவியோட நட்பு தூரமாகிக்கிட்டே இருந்தது. குருவியோட நடவடிக்கையை கவனிச்ச அந்த காக்கா அவங்க மத்தியில இருந்த நட்பை பிரிக்க யாரோ சதி வேலை பார்த்திருக்காங்கன்னு அதுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. ஒரு நாள் அது ரொம்பவே கவலையோட,
கழுகே மற்றும் குருவி, என்னாலையும் மற்றும் என்னுடைய பசங்கனாலையும் உங்களுக்கு கஷ்டம் ஏற்படுறதுனால நான் பக்கத்திலே இன்னொரு கூட ஏற்பாடு பண்ணிக்கிட்டேன். அதனால நானும் என்னுடைய பசங்களும் அங்கே கிளம்பி போயிடுறோம். இனி உங்களுக்கு நன்றி.
அப்படி கண்ணீரோட காக்கா அழுதுகிட்டே சொல்லுச்சு. ஆனா அதை கேட்ட அந்த ரெண்டு பறவைகளும் உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டே, சரி உன்னுடைய விருப்பண்டி. அப்படியா, சரி ரொம்ப பத்திரங்க அந்த விதமா சொல்லிட்டு அந்த காக்காவோட தொல்லை ஒளிஞ்சதுனால அந்த கழுகு மற்றும் குருவியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்படி சில நாட்கள் கழிஞ்சு போனது. பிரிஞ்சு வந்த தன்னுடைய நண்பர்களை பார்க்க காக்காவுக்கு திரும்பி மனம் ஏங்கும். அதனால கழுகு மற்றும் குருவி வாழ்ந்துட்டு இருக்கிற வீட்டை நோக்கி வேகமா பறந்து போகும். அப்போ ஒரு இடத்துல அந்த கழுகு தனக்கு தேவையான உணவுக்காக பார்த்துட்டு இருக்கும் போது காத்துல இருந்து ஒரு அம்பு கழுகை நோக்கி பறந்து வர்றதை காக்கா பார்க்கும். அப்போ உடனடியாக வேகமா ஓடி போய் அந்த கழுகை பக்கத்துல தள்ளி இழுத்துட்டு போயிட்டு இருந்தது. நடந்த மொத்த விஷயத்தையும் பார்த்த அந்த கழுகுக்கு ஒரு செகண்ட் மூச்சே நின்னு போச்சு. உடனடியாக தன்னுடைய தப்பு தெரிஞ்சுக்கிட்டு காக்காவோட காலில் விழுந்து, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு தோழி. என்னை உதவி பண்ண உங்களுடைய நட்பை நான் வேணும்ன்ட்டே பொறாமப்பட்டு பிரிச்சுட்டேன். ஆனா நீ எந்த ஒரு இது பார்க்காம என்னோட உயிரை காப்பாத்துன. இதுக்கு நான் எப்படி ஈடு கட்ட போறேன்னு எனக்கு சுத்தமா தெரியல தோழி.
உன்னுடைய தப்பை நீ புரிஞ்சுக்கிட்டல, அதுவே எனக்கு போதும். என்னுடைய மனசார நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன்.
அப்படி சொல்லிட்டு கழுக கட்டி பிடிக்கும். அதே நேரத்துல அங்க வந்திருந்த குருவி இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ண வேலைக்கு வெக்கப்பட்டு தலையை கீழே குனியும்.
நடந்த எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு மறுபடியும் நல்ல நண்பர்களாக இருக்கலாம்.
அந்த விதமா காக்கா சொல்லிட்டு அவங்க கூட மறுபடியும் நல்லபடியா நட்போட வாழ்ந்துட்டு வந்தது. வீட்டுக்குள்ள மனைவி காக்கா தன்னுடைய காதலனான புறாவோட சேர்ந்து ஷவர் பாத்துல குளிச்சுக்கிட்டே ஃபுல் ஜோஷ்ல இருந்தது. தினமும் மாதிரி உன்னுடைய புருஷன் வேலைக்கு போனோன்னு எனக்கு கால் பண்ணு, அப்பவும் இந்த விதமா நம்ம என்ஜாய் பண்ணலாம் டியர். கண்டிப்பாக பேபி, அவருடைய கால் வாசல் தாண்டனோடனே உன்னுடைய மொபைல் கால் டக்குன்னு அடிக்கும். அப்போ நான் ஒரு நொடி கூட வீணடிக்காம உடனடியாக ஓடி வந்து உன் மடியில சாஞ்சுக்கிட்டு உன்னை நான் ரொம்பவே சந்தோஷப்படுத்திப்பேன். அப்படி அவங்க சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கிற புருஷன் காக்காக்கு வழியில தன்னுடைய நண்பனான குருவி தென்படும். வணக்கம்டா மாமே. வணக்கத்தை விடு. ஆமா, ஏன்டா இப்பெல்லாம் நீ ரொம்பவே ஆபீஸ்க்கு லேட்டா வந்துட்டு இருக்க? அட உன்கிட்ட இருந்து நான் என்னத்த மறைக்க போறேன்? ரீசெண்டா ஒரு கல்யாணமான பொண்ணு எனக்கு அறிமுகமானா. அப்படின்னா அவளுக்கு கதை கொடுத்து நீ ஒரு ரிலேஷன் நடத்துற. அட எனக்கு வெக்கமா இருக்கு மாப்ள. அந்த விதமா சொல்லி குருவி வெக்கப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த காக்காவுக்கு பயங்கர கோவம் வரும். பண்றது ஒரு கேடு கெட்டு வேலை, அதுல இந்த மூஞ்சிக்கு சிரிப்பு, கொஞ்சமாச்சும் வெக்கம் இருக்கணும்டா. அட அது இருக்க வேண்டியது நமக்கு இல்லடா. கல்யாணம் ஆனக்கப்புறமும் இன்னொருத்தன் கூட தொடர்பு வச்சிருக்காங்க பாரு, அவனுங்களுடைய புருஷனுங்களை சொல்லணும். வாய மூடுறா. அடா உண்மையை சொன்னா நீ மட்டும் என்னடா, கல்யாணமான எந்த ஒருத்தனும் ஒத்துக்க மாட்டான். அதை விடு. நேற்று ஆஃபீஸில் நான் கம்ப்ளீட் பண்ணாத ஃபைலு உன் கூட கொடுத்து அனுப்பிச்சு வீட்டுக்கு போய் முடிக்க சொன்னல, அதை முடிச்சியாடா நீ? அப்படி கேட்ட உடனே அந்த புருஷன் காக்காக்கு அப்பதான் அந்த ஃபைலை பத்தியே ஞாபகம் வந்தது. ஆ பண்ணிட்டேன்டா, ஆனா வீட்லயே மறந்துட்டேன். நீ ஆபீஸ்க்கு போயிட்டு நான் போய் கொண்டு வந்துடுறேன். அந்த விதமா சொல்லிட்டு அந்த புருஷன் காக்கா வீட்டை நோக்கி நடந்து போயிட்டு இருந்தது. இந்நேரத்துல வீட்டுக்குள்ள அந்த காக்காவும் தன்னுடைய காதலான புறா ஷவர் பாத்ல என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன சந்தோஷப்படுத்துறேன்னு சொன்னேன், ஆனா நீ சந்தோஷமாவே இல்லையா? நான் எதுக்காக இல்ல டியர், செம்ம ஜோஷ்ல இருக்கேன், இதே மாதிரி தான் இருப்பேன். உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா? உன் கூடவே இருந்தாலே போதும், எனக்கு எங்கும் இல்லாத அளவுக்கு எனர்ஜி கிடைக்கும். You naughty. அதனால தானே நான் உன் கூட இருக்கேன். உன்னுடைய புருஷன் வெறும் தத்தி, அதனால தான் இந்நேரத்துக்கு அவன் ஆபீஸ்ல இருக்கான். அட கரெக்டா சொன்னீங்க பேபி. அப்படி சந்தோஷமா பேசிக்கிட்டே ஷவர் பாத் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த காக்கா புருஷன் திரும்பி வீட்டுக்கு வந்து கதவு மேல தட்டுச்சு. அந்த சவுண்டை கேட்ட உடனே அங்க இருந்த மனைவி காக்கா கொஞ்சம் பதட்டம் அடைஞ்சது. அமைதியா இருங்க, யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உன்னுடைய புருஷனா இருக்குமோ? ஒருவேளை 3 வாட்டிக்கு மேல கதவை தட்டினா அவரே தான், அதனால நீ அமைதியா இரு அப்படி சொல்லுச்சு. வெளியில நின்னுட்டு இருந்த அந்த புருஷன் காக்கா, ஷட், வந்தது நான் தான் தெரியறதுக்கு 3 வாட்டி கதவை தட்டணும்ல அப்படி நினைச்சு உடனடியாக அந்த புருஷன் காக்கா 3 வாட்டி கதவு மேல தட்டும். அந்த சவுண்டை கேட்ட உடனேயே,
என்னுடைய புருஷன் வந்திருக்காரு, அதனால நீ சைலண்டா இரு, ஷவரை ஆஃப் பண்ணிடு, எந்த ஒரு சத்தமும் வரக்கூடாது
அப்படி சொல்லிட்டு உடனடியாக கதவாண்ட வந்து கதவை திறந்து பார்க்கும். ரொம்ப பாசத்தால சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய புருஷன் எதிர்க்க நின்னுட்டு இருப்பான்.
என்னாச்சுங்க?
ஆபீஸ் ஃபைல மறந்துட்டு போயிட்டேன், அதனால கொண்டு போலான்னு வந்தேன். ஆமா, நான் 3 வாட்டி கதவு தட்டி ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த?
அட ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சிட்டு இருக்கோம்ல.
அப்படி டக்குன்னு உளறிட்டோம்னு நினைச்சு நாக்க கடிச்சுக்கும். அதே நேரத்துல ஷாக்கிங்கா பார்க்கும் அந்த புருஷன் காக்கா. 2 பேரா, அதுவும் ஷவர் பாத்தா?
அட அத்தானுங்க, நீங்களும் நானும் ஒன்னா சேர்ந்து ஷவர் பாத் பண்ற மாதிரி நினைச்சிட்டு டக்குன்னு உளறிட்டேன்.
அப்படியா, சரி விடு அப்படி சொல்லிட்டு உள்ள போகும் அந்த புருஷன் காக்கா. ஆனா உள்ளுக்குள்ள அந்த மனைவி காக்காக்கு ரொம்பவே பதட்டமா இருந்தது. ஆனா வெளியில கொஞ்சம் கம்பீரமா இருந்துகிட்டு எல்லாம் மேனேஜ் பண்ண மாதிரி சமாளிச்சிட்டு இருந்தது. இதுக்குள்ள அந்த புருஷன் காக்கா ஆபீஸ் ஃபைல எடுத்துக்கிட்டு வெளியில கிளம்பி போயிடும். அதே நேரத்துல அந்த மனைவி காக்காவும் திரும்பி ஷவர் பாத்துக்குள்ள வரும்.
அட ஆமா, அது என்ன 3 வாட்டி கதவை தட்டுறது? நான் தான் அந்த விதமா கதவை தட்ட சொன்னேன். யாரெல்லாம் வந்தாங்கன்னா கதவை தட்டுவாங்க, அதனால நீங்க வந்தீங்கன்னா 3 வாட்டி தட்டுங்க, அப்ப நான் வந்து திறக்கிறேன்னு சொன்னேன். ஓஹோ அப்படியா, அதுக்கு உன்னுடைய புருஷன் என்ன சொன்னா? வேற எதிர்கேள்வி கேட்காம அமைதியா ஒத்துக்கிட்டாரு, யானை மாதிரி தலையாட்டினாரு.
அப்படி அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இதே நேரத்துல கொஞ்சம் தூரம் போன அந்த புருஷன் காக்காக்கு தன்னுடைய மனைவி மேல சந்தேகம் வரும். திரும்பி டக்குன்னு வீட்டுக்குள்ள வருவான். வீட்டு முழுக்க சுத்தி பார்ப்பான். பாத்ரூம் கதவாண்ட யாரோ சிரிச்சு பேசிட்டு இருக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். உடனடியாக கதவு கிட்ட இருக்கிற வெண்டிலேட்டர் சண்டை போய் எட்டி பார்க்கும். ஷவர் பாத் கீழே தன்னுடைய மனைவியும் மற்றும் அந்த புறா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறத அதை கண்ணோட பார்க்கும். அங்கிருந்து வருத்தப்பட்டுக்கிட்டே வந்து கதவு முன்னாடி நிற்கும். கொஞ்ச நேரம் கழிஞ்ச பின்பு காக்காவோட மனைவி மற்றும் அந்த புறா கதவை திறப்பாங்க. கண்ணெதிர்க்க அழுதுட்டு நின்னுட்டு இருந்த தன்னுடைய புருஷனை பார்த்த உடனேயே அந்த மனைவி காக்கா எதுவும் பேசாம அமைதியா தலை குனியும். அதே நேரத்துல அங்க இருந்த புறா எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு நினைக்கும். தப்பிக்க நினைக்காதீங்க பிரதர், உங்க கூட பேச வேண்டியது இருக்கு, வீட்டுக்குள்ள போங்க அப்படி சொன்ன உடனே அந்த புறா உள்ள போகும். மற்றும் கதவை போட்டும் அந்த புருஷன் காக்கா, இதோ பாரு என்னுடைய அன்பு மனைவியே, நீ என் கூட விட உன்னுடைய காதலனான அந்த புறாவோட இருக்கிறதா உனக்கு சந்தோஷமா இருக்கும்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ அந்த புறா கூடயே போறேன்னு சொன்னா நான் உன்னை அனுப்பி வச்சிருவேன். ஆனா அந்த புறா உன்னை அழைச்சிட்டு போகுமான்னு கேளு அப்படி சொன்ன உடனே அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி புறா எப்படி சொல்லிச்சு, நான் இவளையே அழைச்சிட்டு போவேன் பிரதர், உன்னை கல்யாணம் பண்ணி என் கூட என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா, நாளைக்கு என்ன ஏமாத்தி உன்னொரு கூட என்ஜாய் பண்ண மாட்டான்னு என்ன நம்பிக்கை இருக்கு அப்படி சொன்ன உடனே அந்த மனைவி காக்கா ஷாக் ஆகும். புரிஞ்சதுல, அதான் உன்னுடைய காதலனோட உண்மை ஸ்வரூபம். புருஷன் பொறுப்பா இருந்து மனைவியை பார்த்துப்பான். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மனைவி நல்ல விதமா நடந்துக்கணும். இந்த மாதிரி ஆளுங்க சும்மா வெட்டித்தனத்துக்கு தவிர ஒழுங்கா பொறுப்பாவே இருக்க முடியாது இவங்களால. அப்படி சொன்ன உடனே அந்த மனைவி காக்கா ரொம்பவே வருத்தப்படுவா.
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இனிமேல இருந்து நான் ஒழுங்கா இருப்பேங்க.
அப்படி சொல்லிட்டு புறாண்ட வந்து கன்னத்துல பலார்னு ஒண்ணு வைக்கும். அதோட அந்த புறா அங்கிருந்து கிளம்பி போயிடும். இனி அன்னில இருந்து அந்த மனைவி காக்கா ஒழுங்கா சம்சாரத்தை நடத்தி வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுது. இது இன்னைக்கான கதை. திரும்பி இன்னொரு சுவாரஸ்யமான கதையில சந்திக்கலாம். நன்றி. தினமும் மாதிரி அன்னைக்கும் பிஸ்னாரி குருவியான ராமையா காட்டுல இருக்கிற ஒரு மரத்தை சுத்தி வந்துட்டு இருக்கும்போது
இந்த மரத்தாண்ட பழம் விற்கிற அந்த காக்கா தினம் தினம் ரொம்பவே புத்திசாலித்தனமா நடந்துக்குது. அட, அழுகி போன பழத்தை கூட கீழே போடாம தினமும் அதை கூடையில எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா என்னோட வயிறு எப்படி நிறையும்? இது சரிப்பட்டு வராது. இனி அந்த பழத்தை விற்கிற காக்காண்ட என்னுடைய பிரம்மாஸ்திர வேலையை காட்ட வேண்டியதுதான்.
அந்த விதமா நினைச்சுக்கிட்ட அந்த மரத்தை சுற்றி வந்து ரொம்பவே சோறடைஞ்சு அந்த மரத்து மேல உட்காரும். அதே நேரத்துல பழங்கள் நிறைஞ்ச கூடையை எடுத்துக்கிட்டு அந்த மரத்தை நோக்கி பறந்து வந்துட்டு இருந்த அந்த பழ வியாபாரி காக்கா மரத்து மேல உட்கார்ந்து இருந்த குருவியை பார்த்த உடனேயே,
அடடா, இந்த குருவியா இன்னைக்கு எனக்கு முன்னாடியே வந்து நான் பழம் விற்கிற மரத்தாண்ட உட்காந்துட்டு இருக்கு. ஓஹோ, ஒருவேளை நான் ஏதாச்சும் அழுகி போன பழத்தை கீழே தூக்கி எறிவேணும்னு நினைச்சு வந்திருக்கும் போல. ஆனா அங்க எதுவும் தென்படாததுனால சோக மூஞ்சிய வச்சுக்கிட்டு அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கு போல. ஆனா இந்த சமயத்துல நம்ம அங்க போகாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
அந்த விதமா நினைச்சுக்கிட்டு அந்த மரத்தை நோக்கி போகாம திரும்பி வேற ஒரு வழியில போயிட்டு இருக்கும் போது அந்த குருவி ராமைய கண்ணுல தென்படும்.
ஓ பழ வியாபாரி காக்கா, கொஞ்சம் நில்லு நில்லு, நானும் வரல.
அந்த விதமா கத்தி சொல்லிட்டு அந்த மரத்து மேல இருந்து எரிஞ்சு அந்த பழ வியாபாரியான காக்காவை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கும். அப்ப அந்த காக்கா அந்த கூப்பிடுற சத்தத்தை கேட்டு திரும்பி பார்க்கும். அந்த பிஸ்னரி குருவி ராமையா தன்னை பின்னோக்கி வந்துட்டு இருக்கான்னு அந்த காக்காக்கு தென்பட்டுது. அப்போ உடனே,
ஐயோ, இப்ப இந்த குருவி கிட்ட இருந்து தப்பிக்கிறது எப்படி?
அந்த விதமா நினைச்சுக்கிட்டே யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்த அந்த பழ வியாபாரி காக்காக்கு அடர்ந்த கிளைகள் கொண்ட மரம் அதை போற காட்டு வழியில தென்பட்டுது.
ஏப்பா கடவுளை, நீ என்னை காப்பாத்திட்ட. இந்த அடர்ந்த கிளைகள் கொண்ட மரத்தை என் கண்ணில் காமிச்சு என்னை நானே காப்பாத்திக்கிற மாதிரி செஞ்சிட்டேன்.
அப்படி நினைச்சுக்கிட்டே ரொம்பவே சந்தோஷத்தோட அந்த மரத்தை நோக்கி பறந்து போய் ரொம்பவே கிளைகள் அதிக நிறைஞ்ச இடத்துல ஒளிஞ்சிக்கும்.
அட, அந்த முட்டாள் பிஸ்னாரி குருவியான ராமையா எனக்காக தேடி தேடி நான் இங்க இருக்கேன்னு கண்டுபிடிக்க முடியாம கடைசியில அவனோட வீட்டுக்கு திரும்பி போயிடுவேன்.
அப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த மரத்தாண்ட நோக்கி வந்துட்டு இருந்த அந்த பிஸ்னாரி குருவி ராமையாவை பார்த்துட்டு இருக்கும். அதே சமயத்துல அந்த மரத்தை நோக்கி பறந்து வந்த அந்த பிஸ்னாரி ராமையா ரொம்பவே குழம்பி போன நிலையில பாத்துக்கிட்டே,
அட, அந்த பழ வியாபாரி காக்கா இந்த பக்கம் தானே வந்தது, அதுக்குள்ள எங்க போய் ஒளிஞ்சிருக்கும்
அப்படி நினைச்சுக்கிட்டு அந்த இடத்த முழுக்க சுற்றி முற்றி பார்க்கும். ஆனா எந்த ஒரு திசையிலையும் அந்த பழ வியாபாரி காக்கா போன இடமே தென்படாது.
அட, இவ்வளவு கம்மி நேரத்துல அந்த பழ வியாபாரி காக்கா என்னோட கண்ணுக்கு தென்படாம ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னா என்னால நம்ப முடியாது. எனக்கு தெரிஞ்சு இது சரிப்பட்டு வராது. இப்ப எனக்கு மூக்குக்கு வேலை கொடுக்க வேண்டியதுதான். எந்த இடத்துல பழ சுவாசனை கிடைக்குதோ அங்கதான் அந்த காக்கா இருக்கும்.
அந்த விதமா நினைச்சுக்கிட்டு ஒரு மரத்தின் கிளை மேல உட்காரும் அந்த ராமைய குருவி. அதே நேரத்துல ஒளிஞ்சிட்டு இருந்த அந்த காக்கா அந்த ராமையாவை கண்காணிச்சிட்டு இருக்கும்.
அட, இதென்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் தென்படலைன்னு தெரிஞ்ச உடனே இங்க இருந்து கிளம்பி போயிடுன்னு பார்த்தா என் கிளைக்கு இருக்கிற எதிர்கிளையில உட்காந்துட்டு இருக்கு இந்த குருவி. ஒருவேளை அதுக்கு எதிர்க்கு கிளையில நான் உட்காந்து ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னு அதுக்கு தெரிஞ்சு போச்சா என்ன? ஐயா.
ஐயா, இதுக்கு அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது.
அப்படி நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த குருவி ராமையவை பாக்கும். ஒரு கிளை மேல உட்கார்ந்துட்டு இருந்த அந்த குருவி ராமையா திடீர்னு தம் கட்டி காத்து இழுத்து பிடிச்சு விடும். அப்ப பழக்கூடையில இருந்து வந்துட்டு இருந்த அந்த பழ சுவாசனை கிடைச்ச அந்த குருவி ராமையாக்கு திடீர்னு எரியாத பெட்ரோமேக்ஸ் லைட் திடீர்னு எரிஞ்சப்ப எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் அவ்வளவு சந்தோஷம் தென்பட்டது.
அட புத்திசாலி காக்கா, என்கிட்ட இருந்து தப்பிக்க அடர்ந்த கிளைகள் கொண்ட மரத்து மேல ஒளிஞ்சிட்டு இருக்கியா? கண்டுபிடிச்சிட்டேன், இதோ நான் வரேன்ல உனக்காக.
அப்படி சந்தோஷத்தோட அந்த மரத்தின் கிளை மேல இருந்து எந்திரிச்சு பறந்து போயிட்டு இருக்கும். இதை பார்த்து அந்த காக்கா ரொம்பவே சந்தோஷப்படும். ஆனா அந்த காக்காவோட சந்தோஷம் சில நிமிடங்கள் கூட நீடிக்கல. திடீர்னு அந்த பிஸ்னாரி ராமையா வந்து அந்த காக்கா பக்கத்திலேயே உக்காந்துட்டு இருக்கும். அப்போ அந்த காக்கா ரொம்பவே ஷாக்கான நிலையில பாத்துக்கிட்டே,
அடங்கொய்யால, நான் இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிற இந்த விஷயம் இந்த குருவிக்கு எப்படி தெரியும்? இது சாதாரண பிசினாரி குருவி அல்ல, பெரும் கஞ்ச பிசினாரி குருவி. இதுகிட்டே இருந்து இப்ப தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். எப்படியாச்சும் காசு இருந்தாதான் பழம் கொடுப்பேன்னு கராரா சொல்லிடணும்.
அப்படி உள்ளுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும் போது அந்த குருவி ராமைய சந்தோஷத்தோட,
என்கிட்ட இருந்து அவ்வளவு சுலபமா தப்பிக்க முடியாது உன்னால. அட, அது இப்பதான் எனக்கும் தெரிய வந்ததோ பிசினாரி குருவியே. அட, நீ தாமதம் பண்ணாம சீக்கிரமா பழங்களை எடுத்து கொடுத்து உன்னோட பழ வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கோ. நீ காசு இருந்தாதான் நான் பழமே கொடுப்பேன்.
அந்த விதமா அந்த பழம் விற்கிற காக்கா கச்சிதமா சொன்ன உடனே அந்த குருவி வாய் விட்டு சிரிக்கும். அந்த சிரிப்பின் சத்தத்தினால ஒரு நிமிடம் காடு முழுக்க ஷேக்காயிடும்னா பாத்துக்கோங்களேன்.
நீ எவ்வளவு சத்தம் போட்டு சிரிச்சாலும் இன்னைக்கு நீ எனக்கு காசு கொடுத்தாதான் உனக்கு நான் பழமே கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா தர முடியாது.
இத பார், மரியாதையா எனக்கு பழம் கொடுத்தீங்கன்னா நான் அமைதியா இங்க இருந்து கிளம்பி போயிடுவேன். அப்படி இல்லைன்னா நான் அடிக்கிற அடி இனி உன் வாழ்நாள் பூரா எந்த இடத்துலயும் பழத்தை விற்க முடியாது பாத்துக்கோ. அப்படி கோவத்தோட ரொம்பவே சீரியஸா சொல்லும் அந்த பிஸ்னாரி ராமையா. அதை கேட்ட அந்த காக்கா,
அட உனக்கு அந்த அளவுக்கெல்லாம் நான் அவகாசம் எல்லாம் கொடுக்க மாட்டேன்.
அட நீ கொடுக்கறதானே நானே பிடுங்கிக்கிறேன் பாரு. காட்டுல தென்படுற எல்லா பறவையாண்டியும் ரொம்பவே கெட்டு போன பழங்களை நல்லா இருக்கிற பழங்களை கூட சேர்த்து வித்துட்டு அதை சாப்பிட்ட நீங்க எல்லாரும் என்ன கதி ஆவீங்கன்னு ஒரு பயத்தை காட்டி அவங்களுக்குள்ள ஒரு பயத்தை தூண்டி விட்டு என்ன பண்ணுவேன்னு பாருண்ணா.
நான் தான் விற்க போகும்போது கெட்டுப்போன பழத்தை கீழே போட்டுருவேன்ல.
நீ இந்த விதமா பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் என்னுடைய ப்ரிப்பரேஷன்ல நான் இருக்கேன். அப்போ கையில ஒரு போனை எடுத்து அதுக்குள்ள ஒரு போட்டோவை காமிக்கும். அதுல அந்த பழ வியாபாரி காக்கா கெட்டு போன பழத்தை நல்ல பழத்தோட வச்சு விற்கிற மாதிரி அந்த காட்டும். அப்போ அந்த பழ வியாபாரி காக்கா ரொம்பவே கொழும்பி போன நிலையில அந்த பிஸ்னாரி குருவியை பார்த்து,
எப்படி என்ன லாக் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது குருவி, நீ கேட்ட 2 பழங்களை நான் தரேன், என்னுடைய வயிற்றுல அடிக்காத
அப்படி சொல்லிட்டு அந்த பழங்களை எடுத்து கொடுக்கும்.
இந்த மாதிரி எனக்கு தினமும் வேணும்
அந்த விதமா சொல்லிட்டு அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே கிளம்பி போயிடும் அந்த புத்திசாலியான பிஸ்னாரி குருவி.